வணக்கம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்ற பெயருக்கேற்ப ஒரு பெண்மணியை பற்றி பார்க்க போகின்றோம். கம்ப்யூட்டரை விட ஒருவரால் வேகமாக கணக்கு போட முடியுமா என கேட்டால் எல்லாரும் சொல்வது அது முடியாது என்பதுதான். ஒரு கம்ப்யூட்டர் மிக வேகமாக கணக்கிடும் என்று நாம் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் ஒரு காலத்தில் கணினியை விட வேகமாக கணக்கிடும் ஒரு பெண் இருந்தார் என சொன்னால் உங்களால் எளிதில் நம்ப முடியாது. ஆனால் அதுதான் உண்மை. ஆம், கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு பெண் மனித கணினி என்றே அழைக்கப்பட்டுள்ளார். அவரை பற்றி தான் இந்த பதிவில் காணப்போகிறோம். 1929ஆம் ஆண்டு அன்றைய மைசூர் மாகாணத்திற்குட்பட்ட பெங்களூருவில் பிறந்தவர் சகுந்தலா தேவி. இவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்துள்ளார். இவரது தந்தை இவர் பிறக்கும்போது கோவிலில் ஐயராக இருந்துள்ளார். பின்னர் சில காலங்கள் கழித்து ஒரு சர்க்கஸில் பணியாற்ற துவங்கியுள்ளார். சிறு வயதில், அதாவது shakuntala devi பிறந்தபோதே அவரது தாத்தா தான் அவரை வளர்த்து வந்துள்ளார். அவர் அவர்களுக்கு தனக்கு தெரிந்த கணிதத்தை போதித்துள்ளார். இதை நன்றாக உள்வாங்கிக் கொண்ட சகுந்தலா தேவிக்கு கணிதம் தலைப்பாடமான எண்களை வைத்து வேகமாக கணக்கிடத் துவங்கினார். பல நேரங்களில் அவர் ஏற்கனவே செய்த கணக்குகளை மனப்பாடம் வேறு செய்தார். இவரது தந்தை சர்க்கஸில் டிராப்சி எனப்படும் அந்தரத்தில் தொங்கும் வித்தை, லைன் டேமர் எனப்படும் சிங்கங்களின் வாயில் கையை விடும் வித்தை, டேட்ரோப் வாக்கர் எனப்படும் கயிற்றில் மேல் நடக்கும் வித்தை, மேஜிக் உள்ளிட்ட பல விஷயங்களை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் அவர் சகுந்தலா தேவிக்கு 3 வயது இருக்கும்போது விளையாட்டிற்கான சீட்டுக்கட்டை வைத்து காட்டும் வித்தையை செய்து காட்டியுள்ளார். அப்பொழுது சகுந்தலா தேவியின் நம்பர்களை நினைவு வைத்துக் கொள்ளும் திறமையை பார்த்து அசந்து விட்டார். பின்னர் சகுந்தலா தேவியை சாலை ஓரங்களில் வைத்து அவர் வித்தை காட்டும் நிகழ்ச்சிக்கு கூட்டிச் சென்று அவரை நினைவு மற்றும் கணித திறனையும் வித்தையாக காட்டியுள்ளார். இந்நிலையில் shakuntala devi தனது 6 வயதில் மைசூர் பல்கலைக்கழகத்தின் ஒரு விழாவில் மேடை ஏறி தனது கணித திறமையை நிரூபித்து காட்டியுள்ளார். அதன் பின் அவர் மிகப்பெரிய பிரபலமாகிவிட்டனர். பல ஊடகங்களில் இவரை பற்றி செய்திகள் வெளியாகின. இதனால் shakuntala devi மிகப்பெரிய பிரபலமாக கருதப்பட்டார். இந்நிலையில் 1944ஆம் ஆண்டு shakuntala devi தனது தந்தையுடன் லண்டனுக்கு சென்று விட்டார். அப்பொழுது 1950ஆம் ஆண்டு ஐரோப்பாவிலும் 1976ஆம் ஆண்டு நியூயார்க்கிலும் shakuntala devi தனது திறமையை நிரூபித்து காட்டினார். அமெரிக்காவில் கலிபோர்னியா பல்கலைக்கழக சைக்காலஜி துறை பேராசிரியர் ஆர்தூர் ஜென்சன் இவரை சோதித்து இது எப்படி சாத்தியம் என ஒரு கட்டுரை எழுத முடிவு செய்தார். அதற்காக ஜென்சன் இவருக்கு சில சோதனைகளை முன்னரே தயார் செய்து வைத்திருந்தார். 1990இல் ஜென்சன் இவரை பற்றி தான் நடத்திய ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்தார். இதற்கிடையில் 1977இல் தெற்கு மெத்தாடிஸ்ட் பல்கலைக்கழகம் ஒரு 201 இலக்கு எண்ணிற்கு 23வது ரூட் கண்டுபிடிக்க சொல்லி சோதித்தது. இதற்கான விடையை அவர் வெறும் 50 நொடியில் கண்டுபிடித்து விட்டார். பின்பு அதை கண்டுபிடிக்க அந்த காலகட்டத்தில் ஒரு கணினி தயார் செய்யப்பட்டு அதில் சோதனை செய்த போதுதான் இந்த விடை சரியான விடை என்பதை அவர்களுக்கு தெரிந்தது.
1980ஆம் ஆண்டு லண்டனில் உள்ள இம்பீரியல் கல்லூரியின் சார்பில் சகுந்தலாவிற்கு ஒரு சோதனை போட்டி நடந்தது. இவருக்கு இங்கு 2 13 இலக்க எண்கள் வழங்கப்பட்டு அதை பெருக்க சொல்லி சொல்லப்பட்டது. இதற்கான விடையை வெறும் 28 நொடிகளில் சொல்லி shakuntala devi சாதனை புரிந்தார். இந்த சாதனை கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றது. இன்றைய காலகட்டத்தில் கணினி சற்று வேகம் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் சராசரி மனிதனின் வேகத்தை விட பல மடங்கு வேகமாக வேலை செய்யும். ஆனால் அதைவிட வேகமாக இவர் கணிதத்தை செய்தார். 1944இல் தன் தந்தையுடன் லண்டன் சென்ற shakuntala devi 1960களில் தான் மீண்டும் இந்தியா திரும்பினார். இந்தியா வந்து அவருக்கு பரிதோஷ் பானர்ஜி என்ற ஒரு IAS ஆபீசருடன் திருமணம் நடந்தது. ஆனால் இந்த திருமணம் 1980இல் விவாகரத்தாகிவிட்டது. பின்னர் 1980இல் நடந்த லோக்சபா தேர்தலில் இவர் போட்டியிட்டார். தற்போது தெலுங்கானாவில் உள்ள மேடாக் என்ற தொகுதியில் இவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். ஆனால் அப்போது காலகட்டத்தில் அந்த தேர்தலில் அவரால் வெறும் 6514 வாக்குகளை மட்டுமே பெற்று 9வது இடத்தை தான் பிடிக்க முடிந்தது. அதன் பின் shakuntala devi பெங்களூருக்கு திரும்பிவிட்டார். இவர் கணிதம் மட்டுமல்ல, ஜோதிடத்திலும் சிறந்து விளங்கினார். இவர் இது குறித்து பல புத்தகங்களை எழுதியுள்ளார். இது மட்டுமல்ல, சமையல் குறிப்புகள் மற்றும் பல நாவல்களையும் எழுதியுள்ளார். அதன் பின் தன் குடும்பத்தினருடன் வாழ்ந்து வந்தார். shakuntala devi அவர்களுக்கு சிறுநீரக கோளாறும் சுவாச பிரச்சனைகளும் இருந்ததால் பெங்களூரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி ஏப்ரல் 3ஆம் தேதி 2013ஆம் ஆண்டில் தனது 83வது வயதில் மரணமடைந்தார். human computer, அதாவது மனித கணினி என புகழ்படும் shakuntala devi அவர்கள் உலகின் பல நாடுகளுக்கு சென்று தன்னுடைய கணித திறமையை வெளிப்படுத்தி சாதனைகள் அடைத்ததோடு மட்டுமல்லாமல் நமது பாரத நாட்டிற்கும் பெருமையை தேடி தந்திருக்கின்றார். இவர் இல்லை என்பது பேரிழப்பாக இருந்தாலும் இவருடைய சாதனை அழிக்கப்படாத ஒன்று. நன்றி.
போல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.